வணக்கம் நண்பர்களே, ரொம்ப ஈஸியாக ஒரு வடகம் செய்யலாமா? பச்சரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன். 1/4 கப் வந்து ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றிட்டு மினிமம் ஒரு 5 மணி நேரமாவது நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம அரிசி எடுத்த கப்பில் ஒரு 10 கப் அளவுக்கு தண்ணி, தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு அது கொதிக்கிற அந்த டைமில் நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு ஆப்ப மாவு பதத்துக்கு நல்லா தண்ணியாக அரைச்சிக்கணும். அதை அரைச்சி முடித்த அந்த டைமில் தண்ணியுமே நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அதை அரைச்சதை உள்ளே சேர்த்துட்டு கைவிடாமல் கிண்டணும். ஒரு 5 நிமிஷத்தில் இந்த மாதிரி சுற்றியும் கொதி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து துணியில் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நல்லா கப்பில் எடுத்து அப்படியே ஊற்றுற அளவுக்கு நல்லா தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம காஞ்சி வரும்போது மெலிசாக வறுத்து எடுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இந்த மாதிரி ஊற்றி இங்கே வந்து மொட்டை மாடியிலலாம் காய வைக்க முடியாது Kuwait இல், அதனால் நான் ஃபேன் போட்டே காய வச்சுட்டேன். அதுக்கப்புறம் துணியிலேருந்து எடுத்து ஒரு நாள் காய வச்சுட்டு கடலெண்ணெய் ஊற்றி நான் வந்து இதை வறுத்து எடுத்துக்க போகிறேன். கடலெண்ணெயில் ஊற்றி வறுக்கும்போது கொஞ்சம் புகையும். இதில் குட்டி பிள்ளைங்க சாப்பிட்றதுனால நான் உப்பு பெருங்காயத்தூள் தவிர வேறு எதுவும் சேர்க்கலை. நீங்கள் காரம் பிடிக்குன்னா பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, பெப்பர் இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்து செய்யலாம். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக வீட்டிலையே வடகம் செஞ்சாச்சு. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. அவ்வளோதான். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.